Hi friends, welcome back to Cooking Origin channel. எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. நானும் நல்லாயிருக்கேன். இந்த வீடியோ தம்ப்நெயில் பார்த்து கிளிக் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருதாணி லவராக தான் இருப்பீங்க. அதுவும் நல்லா செவ செவன்னு இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே மருதாணி ரொம்பவே பிடிக்குங்க. அதுக்கு வந்து முக்கியமான சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னு இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. நம்ம வீட்லேயே மருதாணி மரம் இருக்குங்க. நான் அதுலேருந்து தான் தலை பொறிச்சிட்ருக்கேன். எப்போவுமே மருதாணி தலை பொறிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்டுலாம் வந்து பிஞ்சு தலையாக இருக்கும். அதை பொறிக்காமல் நல்லா முத்துன தலையாக அடியில் இருக்கிற தலையாக பார்த்து பொறிக்கணுங்க. இது நாடு தலை அப்படின்றதுனால குட்டி குட்டியாக தான் இருக்கும். நான் மருதாணி அரைக்கும் போது எப்போவுமே யூஸ் பண்ணுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டைப்பாக்கு தாங்க. நான் மருதாணி பொறிக்கிறதுக்கு ஒரு 1/2 an hour முன்னாடியே பாக்கு இது போல் சுடுதண்ணியில் ஊற வச்சுருவேங்க. அப்போ தான் நல்லா அரைக்கும் போது வந்து நல்லா அதுவும் அரைஞ்சி வரும். மருதாணி இலையெல்லாம் பொறிச்சிட்டு வந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா குச்சி தண்டலாக இருக்கலாம், அது எல்லாத்தையும் எடுத்துருங்க. அது கூடவே வந்து பிஞ்சு தலை இருந்தாலும் அதையும் எடுத்துருங்க. அது இருந்தால் தாங்க ஆரஞ்சு கலரில் செவக்கும், அது இல்லாமல் இருக்கணும். அதையும் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து மிக்சர் ஜாரில் அரைக்க போகிறேங்க. அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கிறேங்க. மருதாணி கூட லெமன் சேர்த்துனா நல்லா செவக்கறக்கு அப்படிங்கிறத விட நம்ம கைக்கு வந்து நல்லா டிஸ்இன்ஃபெக்டண்ட்டாக இருக்கும். அது கூடவே நம்ம ஊற வச்ச பாக்கு பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நம்ம அடிக்கடி மருதாணி வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நெயில்ஸில் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனுமே வராது. இப்போ நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், ஜாரில் வந்து லெமன் புழிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணுங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுவிட்டு அரைச்சி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி இதில் லெமனு அப்புறம் பாக்கு ஊற வச்ச தண்ணி எல்லாமே சேர்த்திருக்கிறோம்ல, அதனால் எடுத்த உடனே தண்ணியை வந்து ரொம்ப சேர்த்திடக்கூடாது. ரெண்டு அரைப்பு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா இது போல் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு சைடு ஏதாவது வச்சிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் ஒரு ஓரமாக வந்துடும். அதுக்கப்புறம் நான் மருதாணி வச்சுக்கலாங்க. எடுத்து போட்டதுக்குள்ளேயே பாருங்கள் கை எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. நீங்கள் எப்போ மருதாணி அரைச்சாலும் சரிங்க, அரைச்ச உடனே அப்படியே எடுத்து கையில் வச்சிடக்கூடாது. அரைச்சதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour gap விட்டு அதுக்கப்புறம் கைக்கு வைக்கணுங்க. இதுதான் வந்து முக்கியமான டிப்பு. எதுக்காக அப்படின்னா மிக்சர் ஜாரில் அரைக்கும் போது நல்லா சூடாக இருந்திருக்குங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் வைக்கும்போது நல்லா செவக்கும். மருதாணி அரைச்சாச்சு அவ்வளோதானே அப்படின்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேலேயே நம்ம ஃபாலோ பண்ணுற டிப்ஸில் தாங்க மருதாணி செவக்கிறதே இருக்குது. நான் எப்பவும் போல் டாட் டாட்டாக வைக்காமல் இந்த வாட்டி கொஞ்சம் டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்லி நெட்டில் டிசைன் பார்த்து ஃபஸ்ட்டு பெனில் வரைஞ்சிக்கிறேங்க. நிறைய பேர் வந்து நான் ஆல்ரெடி இது போல் வீடியோ போட்டிருக்கேன். அப்போ வந்து பெனில் வரைஞ்சால் பென் மார்க் போகாதுல்ல, எப்படி போகும், அது பார்க்க அசிங்கமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பெண்கிறத ஒரே நாளில் நம்ம அந்த அன்னைக்கு இப்போ லேடிஸ்னால் கண்டிப்பாக வீட்டு வேலையெல்லாம் செய்வோம். உடம்பு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணாவே போதுங்க, அந்த let mark எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடும். நமக்கும் இது போல் போடும்போது ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. கையை பார்க்கும்போது யூஸ்வலாக ஒரே மாதிரி இருக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்போது ஒரு ரிலாக்ஸ் ஃபீலிங் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இது மாதிரி பண்ணேன். இது நம்ம விருப்பம் தான். அப்படி ஒரு வேளை பென் மார்க் இருக்கிறது பார்க்குறக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெட் கலர் let வாங்கி அதில் போடுங்க. அது அவ்வளோக்கா டிஃப்ரென்ஸாக தெரியவே தெரியாது.
அதுவுமே நெக்ஸ்ட் டேவே வந்து அப்படியே அழிஞ்சு போயிருங்க. பென் மார்க் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி பார்க்க டிசைனாக சூப்பராக இருக்கும். மருதாணியை 1 மணி நேரம் வச்சுருங்க, 2 மணி நேரம் வச்சுருங்க அப்படின்னு டைமிங்லாம் கிடையாதுங்க. இது எப்போ நல்லா கம்ப்ளீட் ட்ரை ஆகுதோ அப்போ எடுத்துடலாம். உங்களுக்கு 1 ஹவர்லேயே ட்ரை ஆயிடுச்சுன்னா நீங்கள் அப்போவே வாஷ் பண்ணிடலாம். அந்த மாய்ச்சர்லாம் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே எவ்வளோ நேரம் கையில் வச்சுருந்தாலும் அது செவக்காது. இப்போ ஒரு முக்கியமான டிப் பார்த்தீங்கன்னா, எப்போ நீங்கள் மருதாணி வச்சாலுமே கைக்கு வச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக காலுக்கும் வைக்கணுங்க. இது வந்து பாடி ஹீட் சம்மந்தப்பட்டது, கைக்கு மட்டும் வச்சுட்டு விடவே கூடாது. எனக்கு ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் இருந்தது. என்னென்னமோ சோப் யூஸ் பண்ணி கூட எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் போகவே இல்லை. அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க, உனக்கு பாடி ஹீட்னால தான் வருது, நீ ரெகுலராக மருதாணி வை உனக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து நான் ஃபாலோ பண்ணுறதாங்க. இப்போ நான் காலேஜ் படிக்கும்போது ரெகுலராக வச்சுக்கிட்டு இருந்தேன். கம்ப்ளீட்டாக பிம்பிள் ப்ராப்ளமே போயிடுச்சு. natural maruthani பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட பாடி ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப டார்க்காக சில பேர்த்துக்கு செவக்கும், சில பேருக்கு பிளாக்காக கூட ஆயிரும், சில பேர்த்துக்கு ஆரஞ்சு கலரில் வருங்க. அது அவங்கவுங்கள இண்டிவிஜுவலாக அவங்க உடம்ப பொறுத்தது. இப்போ நான் ஆட் பண்ண மாதிரி சில பொருள் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணும்போது நார்மல் கலரை விட கொஞ்சம் கலரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி எடுத்துகிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணவே கூடாது. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இது போல் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 to 10 minutes வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டுங்க. கொஞ்ச நேரம் கழித்து கையில் அப்படியே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து அப்சர்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக தண்ணியில் வந்து மருதாணியை கழுவுறதுக்கும் இது போல் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவுறதுக்கும் நல்ல கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா மருதாணி லெமன் மட்டும்தான் போட்டு அரைச்சிட்டு இருந்தோம். எங்கள் அம்மாயி சொன்னாங்கன்னு சொல்லி தாங்க கொட்டைப்பாக்கு உள்ளே போட்டு அரைச்சேன். அவ்வளோ நல்லா ஸ்டெயின் கிடச்சிது. அதனால தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மருதாணி வைக்கிறக்குள்ளே பாப்பா எந்திரிச்சிட்டான்னு சொல்லி நான் 1 ஹவர்லேயே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. அப்பவும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்டெயின் வந்திருக்குன்னு. அந்த அன்றைக்கி விட நெக்ஸ்ட் டே வந்து நல்லா ரெட்டிஷாக தெரியும். இப்போ பென் மார்க் போகாதுன்னு சொன்னவங்களுக்குலாம் தாங்க அந்த அன்றைக்கி நைட்டு ஈவினிங் கொஞ்சம் பாத்திரம் தாங்க விளக்குனேன். அதுக்குள்ளே பாருங்கள் ரெட் மார்க் வந்து கொஞ்சம் கூட இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக ரெட்டில் வரைஞ்சிட்டு இது போல் மருதாணி வைக்கலாங்க. natural மருதாணியில் இது போல் நிறையா டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் இது போல் நிறையா வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து இன்னும் பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோஸ்லாம் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். And then bye from Indhu Gautham.